சொல்லுங்க. நான் தான் அப்போ அவங்ககிட்ட சொல்லி வர சொன்னேன்னு சொன்னீங்களா? நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு அப்படி தான் தெரியுது. நான் தான் சொன்னேங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சொல்லுங்க சரவணா.
இல்லை அஞ்சு, அவன் ஃப்ரெண்டு எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தான்ற, அவன் போய் சொல்லி அவன் வந்தான்ற, குழந்தை பிறந்த விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும்? ஏற்கனவே அவன் அவன் லைஃப்ல பெரிய பிரச்சனை அவன் தான். அதை முடிஞ்சிருச்சுன்னு ஒரு இதில் நான் அப்போ நான் சொல்லிட்டே இருந்தேன். இடையில கூட சொன்னேன், இந்த பிள்ளையால பிரச்சனை வரும், இந்த பிள்ளையால அவன் திருப்பி பிரச்சனை பண்ணுவான் பிரச்சனை பண்ணுவான். வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டானா.
அப்போ நான் தான் விக்கிக்கிட்ட குழந்தை பிறந்தது ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலு, நீ வா வந்து பாரு அப்படின்லாம் நான் தான் சொன்னேன்னு கேட்குறீங்களா நீங்கள்? சொல்லுங்க. அப்போ எல்லா விஷயமும் விக்கி கிட்ட நான் தான் சொன்னேன், நான் தான் அவன்கிட்ட எப்போ பேசிகிட்டு இருக்கேன், அவன் கூட கான்டாக்டில் இருக்க மாதிரி தானே நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் எனக்கு நல்லா புரியுது என்ன இப்படி டார்கெட் பண்ணி தான் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. ஏங்க என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது? அவன் கூட நான் பேசிகிட்டு இருக்கதா உங்களுக்கு தெரியுதா? சொல்லுங்க. உங்ககிட்ட தானே கேட்குறேன், சொல்லுங்க. ஆனால் இப்படி சொல்லுவீங்கன்னு சத்தியமாக நான் நினச்சே பார்க்கல.
அஞ்சு, நான் அப்படி சொல்ல வரல அஞ்சு. இல்ல இது வந்து அவன் ஃப்ரெண்டு வந்தாங்கிறதெல்லாம் நம்ப முடியாது. எப்படி நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கன்னு அவனுக்கு தெரியுமா? அவனை வந்து பார்த்துட்டு போறதுக்கு அவன் ஃப்ரெண்டுக்கு எப்படி அஞ்சு தெரியும்? சொல்லு, எப்படி தெரியும்?
ஏங்க ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. யதார்த்தமாக அவங்க வேற யாரோ பார்க்க வந்தாங்களா என்னன்னு எனக்கு அது எனக்கு தெரியாது. அவங்க வந்திருக்காங்க, பாப்பாவை தூக்கிட்டு என்கிட்ட கொடுக்கறதுக்காக நர்ஸு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு வந்து என்னை உள்ளே எட்டி பார்த்தாங்களாம். நான் உள்ளே இருந்திருக்கேன். ஓ என்னோட குழந்தை தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணிட்டு பாப்பாவோட ஃபேஸ் எப்படி இருக்குது, அந்த விக்கி மாதிரியே இருக்குது. அதான் நேராக போய் அந்த விக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த விக்கி வந்தான். உடனே என்ன தப்பாக எடுத்துகிட்டு இருக்கீங்க? நான் ஏதோ அவங்ககிட்ட சொன்ன மாதிரியும் அவன் வந்த மாதிரியும் நான் சொல்லி தான் வர மாதிரியும் நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியும். ஆ
அஞ்சு, எனக்கு ஒன்றும் இல்லை, எப்படி தெரியும் தானே கேட்க போறேன். நீ தான் பேசுற, நீ தான் சொல்ற, நீ தான் அவன் கூட கான்டாக்ட்ல இருக்க, நீ எல்லா விஷயமும் ஷேர் பண்ற. அதை நான் சொன்னேனா? கிடையவே கிடையாது. எப்படி தெரிய போகுதுன்னு கேட்கறது ஒரு தப்பா? சொல்லு, இதுல என்ன இருக்கு?
நீங்கள் பேசினதை பார்த்து சத்தியமாக எனக்கு அப்படிதாங்க தோணுது. ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட்ல ஒரு செகண்ட்ல என்ன தப்பா நினச்சிட்டீங்கல்ல? ச்சே.
சாரி அஞ்சு, நான் அதை மீன் பண்ணி எதுவுமே நான் கேட்க கிடையாது. சப்போஸ் உன்னை தப்பா கேட்டிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோ, ஓகேவா?
இல்லைங்க, இதில் மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. நீங்கள் அதை பற்றி நான் கேட்டுட்டு அதை மனசில் வச்சு கேட்டுட்டு ஓப்பனாக சொல்லிட்டீங்க, வாயால வெளியில சொல்லிட்டீங்க நீ எல்லாம் நீங்கள் அந்த விஷயத்த. அதுக்கு மேலே மன்னிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்கள் அதை மீன் பண்ணி தானே சொன்னீங்க. இப்போ உங்கள் மனசில் நம்ம கிட்ட கான்டாக்டில் இருக்கிறதானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக வாயை திறந்து என்கிட்ட ஏதாவது கேட்டுருங்க. சத்தியமாக சொல்கிறேன், நம்ம குழந்தை மேலே இல்லை இல்லை என்னோட குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த விக்கி கூட என்னைக்கு நான் என்னை கடத்தி வச்சு இது பண்ணணும் அன்னைக்கு பேசினது அவங்ககிட்ட. அதுக்கப்புறம் என் மைண்டில் அவனை நினச்சி கூட பார்க்க மாட்டேன் துளி கூட.
எப்படி அவனை நினச்சி பார்ப்பேன் நான்? என் லைஃப்பை நாசமாக்குறவன் அவன். அவனை நான் நினச்சி பார்க்கறதுக்கு என்ன இருக்கு ஃபர்ஸ்ட்டு? அதனால நான் சத்தியமாக அவனை நினச்சி கூட பார்க்க மாட்டேங்க. இப்படிலாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு தெரியல. இந்த அளவுக்கு என்ன கேவலமாக நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். ஏங்க அப்போ நீங்கள் என் கூட நம்பிக்கையாவே இல்லையா? என் மேலே உங்களுக்கு எந்த நம்பிக்கையுமே கிடையாதா? என்ன தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்கீங்களா என்ன?
ஏய் சாரிடா, சாரி சாரி சாரி. ஏதாவது உன்கிட்ட தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோ. இதுக்கு போய் என்ன இவ்வளோ அழுக அழுகிற? நான் உன்கிட்ட நான் சந்தேகம்லாம் படலை. ஒருவேளை நீ தான் சொல்லியிருப்பியோ, ஆ சொல்லிடுவோம், என்னதான் இருந்தாலும் அவனோட குழந்தை தானே அப்படின்னு நீ நினச்சி அதை மீன் பண்ணி சொல்லியிருப்பியோன்னு நான் கேட்ட கேட்க வந்தேன். திடீர்னு ஃப்ரெண்டு வந்தா பார்த்தா சொன்னா வந்தான், அது யாராலையும் நம்ப முடியாது இல்லையா? அதனால தான் அதை மீன் பண்ணி நான் கேட்டேன். ஆனா நீ உன் மேல நான் எந்த ஒரு இதுவும் நான் நிஜமா நினைக்கவே கிடையாது. நீ ஏன் எதுக்கு அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
உங்களுக்கு வேணா நீங்கள் கேட்டது சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இப்போ உங்க கூட ஒரு செவன் மந்த்தா செவன் மந்த் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பாப்பாவோட த்ரீ மந்தில் உங்களை மேரேஜ் பண்ணேன். இப்போ செவன் மந்த்து செவன் மந்த் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போது இப்படி நினைக்கிறீங்க? அப்போது செவன் மந்த்தாக என் மேலே ஒரு இதாகவே இருந்திருக்கிறீங்களோ, ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி. எனக்கு அப்படி தான் தோணுது, அப்படி தான் ஒரு வேளை இருந்தீங்களோ அப்படின்னு.
சரி சாரி அஞ்சு, நான் தான் சாரி கேட்குறேன்ல, அழாத. ஏதோ ஒரு இதில் கேட்டு தொலைச்சிட்டேன். சரி சரி, இனிமே இந்த மாதிரிலாம் நான் கேட்க மாட்டேன், அழாத ப்ளீஸ்.
எப்படிங்க அழாமல் இருக்க முடியும்? எப்படி அழாமல் இருக்க முடியும்? நீங்கள் கேட்டது என்ன சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமாங்க? எப்படி அழாமல் இருக்க முடியும் சொல்லுங்க. அஞ்சு, சத்யாக்கா வாங்க வாங்க அண்ணா.
ஏமா அழுகுற? என்னாச்சு? ஏன் இப்போ அழுதுட்டு இருக்க? வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் வாங்க. சரவணன் இங்கே தான் இருக்காரா? எப்படி இருக்க சரவணா, நல்லா இருக்கியா? நாங்கள் நல்லா இருக்கோம். பாப்பா பார்க்கறதுக்காக வந்தோம். அழகா குட்டிமா தூங்கிட்டு இருப்பா போல. முழிச்சிட்டு தான் இருக்காளா? ம் ஆமா, முழிச்சிட்டு தான் இருக்கா.
என்னடி ஆச்சு, அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன ப்ராப்ளம்? இல்லக்கா சும்மா தான். சொல்லுடி என்னவா இருந்தாலும். அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் அழுதேன். ஒன்றும் இல்லை, சும்மாதான்க்கா.
அஞ்சு என்னாச்சுடா இப்படி அலற? சும்மாதான் சும்மாதான்ற. சரவணா என்னாச்சு? அஞ்சு ஏன் அலறா? சாதாரண விஷயம்தான் மச்சான், அதுக்கு இப்படியா? ஒன்னு கூட கேட்க கூடாதுன்னா நான் என்னதான் பண்ணேன்? கேஷுவலா ஒரு விஷயம் கேட்டேன், அதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கு. நான் இதை கூட கேட்க கூடாதா என்ன? கேஷுவலா கேட்கறதுக்கு அப்படி என்ன விஷயம் அஞ்சு? அப்படி என்னப்பா கேட்டாரு?
வேணாண்ணே, அது ஒன்றும் இல்லை. இந்த பாப்பா படுத்திருக்கா, தூக்கி தரவா?
கேக்குறதுக்கு சொல்லுமா, அப்படி என்ன கேட்டார் அவ அவரு?
உங்ககிட்ட சொல்லாததுக்கு என்னண்ணே, இங்கே நடந்த விஷயம்லாம் அருண் அண்ணா சொல்லுச்சா? விக்கி வந்தது, குழந்தைய கேட்டது, இது மாதிரி.
குழந்தைய கேட்டதா?
ஒரு நிமிஷம் நீங்கள் இருங்க,
இரு சரவணா, நான் அஞ்சுட்ட கேட்குறேன், சொல்லுமா. மச்சான் என்கிட்ட விஷயத்த சொல்லலையே.
அதை விடுங்க. விக்கி வந்து ஹாஸ்பிட்டல் வந்தான் அண்ணா. அவனுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாது. அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்களாம். என்னை வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு யதார்த்தமாக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அவன் ஃப்ரெண்டு. அப்போது பாப்பாவை நர்ஸு தூக்கிட்டு வந்திருக்காங்க. பார்த்துட்டு விக்கி மாதிரியே இருக்கவும் அவங்க என்ன உள்ள எட்டி பார்த்துருக்காங்க. நான் உட்காந்துருந்துருக்கேன். ஒரு வேளை குழந்தை பிறந்துருச்சு போல் அப்படின்னு விக்கி கிட்ட போய் அவங்க சொல்லியிருக்காங்கண்ணா. சொன்ன உடனே அவன் அவன் ஒய்ஃபோட ஹாஸ்பிட்டல் வந்தான். அப்பா திட்டி அடித்து வெட்டிட்டாங்க. இப்படி ஆச்சா? இது வந்து இவங்கக்கிட்ட நான் சாதாரணமாக சொன்னேன். சொன்னதுக்கு எப்படி தெரியும் அந்த விக்கிக்கு விஷயம் எப்படி தெரியும்? அப்போ நீ சொன்னியா, நீ தான் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுறியா, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கண்ணா. ஏன்னா நான் அவங்ககிட்ட என்ன பேசிட்டா இருக்கேன்? அப்படி நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் இவங்க கூட உண்மையாக இருக்க முடியுமா? நான் இவங்க மேலே எவ்வளோ பாசமாக இருக்கேன் தெரியுமா அண்ணா? ஆனால் இவங்க ஒரு செகண்டில் என்ன மாதிரி சந்தேகமாக பார்க்குறாங்க.
சரவணா, என்ன இதெல்லாம் இப்படி அள வச்சுட்டு பாக்குறீங்க? அந்த பிள்ளை போய் பேசுமா அவங்கிட்ட, அதுவும் அந்த பொறுக்கி பயல்கிட்ட. சொல்லுங்க. அவன் ஏதோ பத்தி இருந்துட்டதா அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மை என்னன்னு யாருக்கு தெரியும்? இது மாதிரிலாம் பேசாதீங்க சரவணா, பாவம் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை தான் டீட்டெயிலாக ஃப்ரெண்டு வந்தாங்க, பார்த்தாங்க, போனாங்க, சொன்னாங்கன்னு சொல்லுது இல்ல. இதுக்கு மேற்பட்டும் நீங்க திட்டலாமா என்ன?
இங்கே பாருங்க சரவணாண்ணா, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா இவ இப்படி பேசுகிறாளே, இவெல்லாம் நம்மளை திட்டுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் அஞ்சுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்க தான், இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. நீங்கள் கரெக்டான டைமில் அவ ஃபீலிங்கை அவள் வாழ்க்கையே திருப்பி போட்டு அடுத்து என்னடா பண்ண போகிறோன்னு இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வாழ்க்கை, இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம்தான். ஆனால் நீங்கள் அது மாதிரி செயலில் காட்டணும். இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டு அஞ்சுவை கஷ்டப்படுத்தி இதெல்லாம் உங்களுக்கு தேவையா சொல்லுங்கள்? பாவம் இல்லை, அவ எவ்வளோ கஷ்டப்படுறா, ஃபீல் பண்ணுறா, நீங்களே பார்க்குறீங்களா? அதுவும் பேபி பிறந்து த்ரீ டேஸ் தான் ஆகுது. அவளை இவ்வளோ இப்படிலாம் போட்டு கஷ்டப்படுத்தி மனசை காயப்படுத்தாதீங்கண்ணா. இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷனாக இருப்பாங்க. அவங்கள நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஃபீல் பண்ணி அழ வச்சுட்டு நல்லாவா இருக்கு? என்னடா நான்லாம் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, சொல்கிறேன் அவ்வளோதான். தப்பாக எடுத்துக்கிட்டா நான் ஒன்றும் செய்ய முடியாது.
சிஸ்டர், நான் ஒன்றும் சொல்லலை. இப்போ நான் அப்படி சந்தேகப்பட்டும் நான் கேட்கல. நீ சொன்னியானும் நான் சொல்லலை. எப்படி தெரியும்? அது எப்படி தெரியும்? நீங்களே சொல்லுங்க. அப்படின்னு கேட்கறது ஒரு தப்பா? ஆ, அதுக்கு இப்படி அழுதா நான் என்னத்த சொல்லன்னு எனக்கே ஒன்றும் புரியல. சரிங்க மச்சான், குழந்தைய பார்த்துட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
இப்படிதான் இப்படிதான் பேசிட்டு தானே இருக்கோம், அதுக்குள்ள கிளம்புறேன்னா கேளுங்க அண்ணா என்ன அர்த்தம்னு. இப்போதான் வந்தாரு. வந்துட்டு அம்மா அவருக்காக நாட்டுக்கோழியெல்லாம் வாங்கி வருவாருன்னு குழம்பு வச்சு வச்சுருக்காங்க. நேற்று காலையில் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு போனது, நைட்டும் வரல. இப்போ மார்னிங் இப்போ தான் வந்தார். இப்போ இந்த இஷ்யூனால திரும்பி கிளம்பி போகிறேன்னா என்ன அர்த்தம்னா?
என்ன சரவணா இதெல்லாம்? ஆ என்ன இதெல்லாம்?
இதுக்கு தானா விக்கி விக்கி கிட்டே இந்த குழந்தைய கொடுக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். தேவையில்லாத பிரச்சனைகள் இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி இந்த குழந்தை இருந்தால் எங்களுக்குள்ள பெரிய பெரிய சண்டைகள் வர செய்யலாம். எனக்கு அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதனால் குழந்தைய நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அண்ணா. விக்கி விக்கி ஒய்ஃபுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் அவங்க கேட்குறாங்க, கொடுத்துடலாம் முடிவு பண்ணிட்டேன். எங்களுக்குள்ள சண்டைகள் கண்டிப்பாக அந்த குழந்தையால வரும். அங்கே போய் அது அவங்க அப்பா கிட்ட ஹாப்பியாக இருக்கட்டும்.
அஞ்சு என்ன சொன்னா? குழந்தையா கொடுக்குறியா? யாருக்கிட்ட?
விக்கி கிட்ட அவங்க ஒய்ஃப்க்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இனிமேல் இருக்காதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அழுது குழந்தைய கேட்டாங்க. இதை ஃபர்ஸ்ட் டேயே தெரிஞ்சு போச்சு உங்கள் லட்சணம். இப்படி வந்து என்ன ஒரு மாதிரி பேசுகிறீங்கல்ல, இந்த குழந்தை இருக்க இருக்க கண்டிப்பாக பிரச்சனை வரும். எனக்கு நல்லா தெரியுது. அந்த லைஃப் தான் எனக்கு போச்சு, இந்த லைஃப் எனக்கு வேணும். விக்கி மிஸ் பண்ண மாதிரி உங்களை நான் மிஸ் பண்ண மாட்டேன். விக்கி நான் மிஸ் பண்ணல, அவன் தான் அவன் தான் ஃபீல் பண்ணணும். அவனை நான் வெறுத்துட்டேன், ஆனால் உங்களை அப்படி நினைக்க மாட்டேன். இந்த குழந்தையால எனக்கு பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் கண்டிப்பாக விக்கிட்ட குழந்தைய கொடுக்க தான் போகிறேன்.
என்னது குழந்தைய கொடுக்க போறியா? மச்சான் எனக்கு இந்த விஷயத்தை பத்தி சத்தியமா தெரியாது, இப்பதான் தெரியுது. குழந்தைய கேட்டிருக்கானா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். அவங்க வீடு எங்க இருக்கு மச்சான்? வரீங்களா என் கூட? நீங்க வர வேணாம், ஒய்ஃபோட வந்திருக்கீங்க. அவன் வீடு எங்க இருக்கு? ஏய் சொல்லு அஞ்சு, வீடு எங்க இருக்கு? அவனை தோலை உரிச்சிடுறேன். குழந்தைய கேட்குறானா? சரவணா கூல், ஏன் இவ்வளோ டென்ஷன்? இரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம. அஞ்சு என்னம்மா நீ இப்போ ஒரு கதை விடுற? வீட்டில் அப்பாவுக்கு தெரியுமா? அருணுக்கு தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும்ண்ணே. நான் தான் சொன்னேன், அப்பா கூட உன் இஷ்டமான்ட்டாரு, அருண் என்ன கொடு அப்படின்ட்டுருச்சு. நான் இவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறலாம், இவர்கிட்ட கேட்காம நம்ம எதுவும் முடிவு எடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவர் இன்னைக்கு பேசின பேச்சிலே வேணாம், குழந்தைய கொடுத்துட்டு அவங்க சேஃபாக பார்த்துக்கிறட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏனே
என்னம்மா
ஆயிரம் தான் இருந்தாலும் இதுவே இதுவே அவரோட குழந்தையா இருந்தா நேற்று வராமல் இருப்பாரா? டிஸ்சார்ஜ் ஆகும்போது கூட இருக்காமல் இருப்பாரா? வீட்டுக்கு நைட்டு வந்தோமே, நைட்டு குழந்தைய பார்க்காம வராமல் இருப்பாரா? இப்போ வராரு, நீங்களே சொல்லுங்கண்ணா எப்படின்னு. ம்
பாருங்க மச்சி எப்படிலாம் பேசுறான்னு. சத்தியமா நான் அப்படி நினைக்கவே இல்லையே. ஐயோ கடவுளே, இந்த குழந்தைய நான் வேற ஒரு குழந்தை மாதிரி நினைக்கவே இல்லை. இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, பேசி முடிவு பண்ணிக்கலாம் எதுவா இருந்தாலும்.